ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, நமது ஆன்மீக நாயகனின் சண்முகரின் பேரருளால் முருகனடியார்கள் சாளர் நாளுக்கு நாள் மாதத்துக்கு மாதம் இந்த வருடம் வளர்ந்து வருவதை பார்க்கும்போது உங்களுக்கு சிரம் தாழ்த்தி வணங்கிக் கொள்கிறேன். இந்த செப்டம்பர் மாத சிறப்பு பார்வையை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமிதம். Welcome to all devotional viewers of Muruganadigar channel for the report card of September two thousand seventeen. I am once again thanking you with you month by month, day by day. It is developing since because of your support. Thank you very much for supporting me on this regard. Muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan Karohara, Vallimana Karohara, Kachimbai Shanmuna Karohara.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
முதலடியாக போன வருடம் இரண்டாயிரத்தி பதினாறு செப்டம்பர் மாதத்தை பார்க்கும்போது போன வருடத்தில் மிக அதிகமாக விளங்கிய செப்டம்பர் மாதம் ஒரு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஐந்து பேர் பார்வையாளர்கள் கொண்டதாக உள்ளது. விரும்பியவர்கள் நானூற்றி அறுபத்தி ஒன்பது பேராகவும், விரும்பாதவர்கள் நாற்பத்தி ஆறு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் நாற்பத்தி மூன்று பேராகவும், மக்களுக்கு ஒளிநாடாக்களை பகிர்ந்தவர்களாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி நான்காகவும், சந்தாதாரர்களில் அதிகப்படியாக சேர்ந்தவர்கள் முன்னூற்றி பத்தாகவும் விளங்கியது. First we will see the last month two thousand sixteen, the highest ever for the two thousand sixteen years is one lakh eighty-three two ninety-five, likes is four sixty-seven, dislikes is forty-six, comments is forty-three, sharing the videos to the others is thousand three three four, and subscribers addition is three hundred and ten.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக இரண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாதத்தை பார்க்கும் பொழுது பார்வையாளராக இரண்டாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி நான்காகவும், விரும்பியவர்கள் எட்நூற்றி அறுபத்தி ஒன்பது பேராகவும், விரும்பாதவர்கள் நூற்றி ஏழு பேராகவும், விமர்சனம் அளித்தவர்கள் நாற்பத்தி மூன்று பேராகவும், ஒளி நாடாக்களை மற்றவருக்கு பகிர்ந்தவர்களாக மூவாயிரத்தி நாற்பத்தி ஏழு பேராகவும், சந்தாதாரர்களின் அதி அதிகப்படியாக எழுநூற்றி முப்பத்தி ரெண்டு பேருமாக விளங்குகிறது. Next we will see the September two thousand seventeen Viewers is two lakh seventy-six five sixty-four, likes is eight sixty-nine, dislikes is one oh seven, comments is forty-three, sharing the videos is three thousand forty-seven, subscribers addition is seven thirty-two.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
அடுத்தபடியாக போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது பார்வையாளர்களில் ஐம்பது புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகப்படியாக உள்ளது. அதாவது தொண்ணூற்றி மூவாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி அஞ்சு பேர் அதிகப்படியாக பார்த்துள்ளனர். அதேபோல் விரும்பியவர்கள் எண்பத்தி ஐந்து புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதம், அதாவது நானூறு பேர் அதிகமாக பார்த்துள்ளனர். விரும்பாதவர்கள் எப்பொழுதும் போல இந்த மாதம் அதிகப்படியாக வந்தது, அதை தவிர்க்க வேண்டிய ஒன்றாக கருதி மேலும் சிறப்புட பணியாற்றுவேன் என்று தெரிவித்துக் கொண்டு, விமர்சனம் அளித்தவர்கள் போன வருடமும் இது இந்த வருடமும் ஒரே மாதிரியாக உள்ளது. மற்றவர்களுக்கு பகிர்ந்த வீடியோக்கள் இந்த வருடம் நூற்றி இருபத்தி எட்டு புள்ளி நான்கு சதவீதம் அதிகமாக, அதாவது ஆயிரத்தி எழுநூற்றி பதிமூன்று பதிமூன்று பேர் அதிகமாக ஷேர் மற்றவர்கள் பகிர்ந்துள்ளனர். அதேபோல் சந்தாதாரர்களில் நூற்றி முப்பத்தி ஆறு புள்ளி பதிமூன்று சதவீதம், அதாவது நானூற்றி இருபத்தி ரெண்டு அதிகமாக சந்தாதாரர்கள் சேர்ந்துள்ளனர் என்பதை பெருமைத்துடன் தெரிவித்துள்ளேன். சராசரி வியூவர்களாக பார்வையாளர்களாக போன வருடம் ஆறாயிரத்தி நூற்றி பத்து ஒரு நாளைக்கு இருந்தது. இந்த வருடம் ஒன்பதாயிரத்தி இருநூத்தி பத்தொன்பது என்ற ஐம்பது புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதம் அதிகமாக உள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். Let us see the differences, that is comparison report of two thousand sixteen and two thousand seventeen for the month of September. The viewers addition is ninety-three thousand two hundred seventy-nine, that is fifty point eight nine. Likes is four hundred, that is eighty-five point two nine. Dislikes is, we have to, I have to improve the things and I have to change my attitude and change my presentation and I they reduce this dislike. Then comments is more or less same, that is forty-three forty-three. Sharing the videos to the others is uh, addition is thousand seven hundred thirteen, that is one twenty-eight point four percent is increase. Subscribers also increase of one thirty-six point one three, that is four hundred twenty-two. Thank you very much once again for me supporting on this regard. I have to develop more. I hope this month is a lesson for me. Thank you very much for supporting. என்னை மீண்டும் மேலும் ஊக்குவித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் அடுத்த சிறப்பு பார்வையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.